THERESPURAM MEENAVAN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மீன் வகையிலேயே ரொம்ப மலிவான மீன், டேஸ்ட்டான மீன், குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் அவ்வளோ அருமையான மீன்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே மார்க்கெட்லேயும் சரி, மீன் ஏலம் கூடுற செட்லேயும் போய் நம்ம வந்து மீன்கள் வாங்கி சாப்பிடுவோம். அதுலேயும் நம்ம குறிப்பாக நம்ம பார்வைக்கு வந்து வாவல், சீலா, பாறை, வெலை மீன் இந்த மாதிரி மீன்களை தான் நம்ம நிறைய பேர் சாப்பிடுவோம். ஆனால் விலை குறைஞ்ச மீன்களை வந்து நம்ம வாங்கி சாப்பிட மாட்டோம். அந்த மீன்களை பார்க்கும்போதே நமக்கு வந்து வாங்குறதுக்கு விருப்பம் வராது. ஏன்னா அந்த மீனோட சைஸுகள், அந்த மீனோட பார்வை எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிற மீன்கள் எல்லாமே 100 ரூபாய்க்கு கீழே உள்ள மீன்களை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அந்த மீன்களை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மீன்களை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி மீன்களை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு ஒரு மீனையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். நம்ம தூத்துக்குடியில் வந்து இந்த மாதிரி மீன்கள் வந்து நிறைய வந்து விற்பனை ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி மீன்களை வந்து சாப்பிடவே மாட்டோம். ஏன்னா அந்த மீன்களை பார்த்த உடனேயே நிறைய பேர் வந்து இந்த மீனா எனக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம ஒதுக்குவோம். ஆனால் அந்த ஒதுக்குற மீன் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். வாங்க ஒரு ஒரு மீனையும் பார்ப்போம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற மீன் பார்த்திங்கன்னா சப்பக்கிளி. என்னடா சப்பக்கிளின்னு சொல்கிறான்னு நினைக்காதீங்க. இந்த மீனோட பேர் வந்து சப்பக்கிளி. நம்ம தூத்துக்குடியில் வந்து இந்த மீனுக்கு வந்து சப்பக்கிளின்னு தான் சொல்லுவோம். மீன் பஞ்சு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். முள்ளும் சென்று முள் மட்டும்தான். மீன் அவ்வளோ ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மீன் பார்த்திங்கன்னா தண்ணி பண்ணா. என்னடா தண்ணி பண்ணான்னு சொல்கிறான்னு நினைக்காதீங்க. அந்த மீனோட ஃபேஸை பாருங்கள், பாம்பு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மீன் குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டை பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டான மீன். அடுத்து நம்ம பார்க்க போகிற மீன் பார்த்தீங்கன்னா வரி மஞ்சள் கிளி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த மீனோட பேர் தான் வரி மஞ்சள் கிளி. ஏன்னா அதோட உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா வரி வரியாக கோடு கோடாக இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ கலரில். இதுதான் வரி மஞ்சள் கிளி. மீன் குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போகிற மீன் பார்த்தீங்கன்னா வட்டக்கிளி, வட்ட மஞ்சக்கிளி அப்படின்னு நம்ம தூத்துக்குடியில் சொல்லுவோம். ஆனால் அதோட மீன் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த மீனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்குள்ளே தான் நண்பர்களே. நான் இப்போ உங்களுக்கு காட்டுற மீன்கள் எல்லாமே ரொம்ப அருமையான மீன். இப்படி அடுத்து பார்க்க போகிற மீன் பார்த்தீங்கன்னா கடுமுட்டான். என்னடா கடுமுட்டான் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நம்ம தூத்துக்குடியில் வந்து இந்த மீனுக்கு பேர் வந்து கடுமுட்டான். ஆனால் மீன் வேறு லெவலில் இருக்கும் குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும். இந்த மாதிரி மீன்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நான் சொல்கிறேன் 100க்கு 100 அவ்வளோ டேஸ்ட்டான மீன்கள் வந்து. அடுத்து நம்ம பார்க்க போகிற மீன் பார்த்தீங்கன்னா ஓரா. என்னடா ஓரா அப்படின்னு சொல்கிறான்னா, நம்ம தூத்துக்குடியில் இந்த மாதிரி மீன்களுக்கு வந்து ஓரான்னு தான் பேர் உண்டு. இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் உங்கள் ஊரில் வந்து இந்த மீனுக்கு என்ன பேருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மீன் வந்து குழம்பு வைக்க வேண்டாம், பொரிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்கும். மீன் சாப்பிடும்போது ரொம்ப நைஸாக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற மீன் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கலவா. இது எதுக்கு புள்ளிக்கலவா அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, மேலே தோலில் பாருங்கள் புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்கள் ரெட் கலரில், இதுதான் புள்ளிக்கலவா. ஆனால் இந்த மீனுக்கு இன்னொரு பேர் வந்து மூஞ்சாங்குட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த மீனும் குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மீனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. வெறும் 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. அவ்வளோ அருமையான மீன் நண்பர்களே. அடுத்து நம்ம பார்க்க போகிற மீன் பார்த்தீங்கன்னா வரிக்கிளி.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது எதுக்கு வரிக்கிளி அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, அதோட மேல் ஷேப்பில் பாருங்கள், லைனிங்கில் பிளாக் கலரில் லைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து வரிக்கிளி. இந்த மீன் நிறைய பேர் வந்து சாப்பிட மாட்டோம். ஏன்னா இந்த மீன் பார்த்த உடனே நிறைய பேர் வந்து என்னடா அந்த மீன் இப்படி இருக்குது வேண்டாம் அப்படின்னு நம்ம ஒதுக்குவோம். ஆனால் ஒதுக்குற மீன் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இந்த மீனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்குள்ளே தான். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற மீன் பார்த்தீங்கன்னா கிளிமீன். இந்த மீனோட ஃபேஸ் பாருங்கள், கிளி மாதிரி தான் இருக்கும். அதனால் அதுக்கு இந்த மீனுக்கு வந்து கிளி மீன் பேர் வைப்போம். நம்ம தூத்துக்குடியில் வந்து இந்த மீனுக்கு வந்து கிளி மீன் சொல்கிறோம். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மீன் குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். டேஸ்ட்டான மீன் இது. அடுத்து நம்ம பார்க்க போகிற மீனை பாருங்கள், உங்களுக்கு நான் வித்தியாசமான மீனை காட்டுறேன். அடுத்து வந்து இதையும் கடுமூட்டை தான் நம்ம ஊரில் வந்து சொல்லுவோம். பார்க்கும்போது டார்க் ரெட்டில் இருக்குது பார்த்தீங்களா, மீனை பார்க்கும்போதே பளபளன்னு இருக்கும். ஆனால் இந்த மீனும் ரொம்ப அருமையான மீன் நண்பர்களே. குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்குள்ளே தான் நண்பர்களே. அதுக்கு மேலே வந்து இப்போ நான் காட்டுற மீன்கள் எல்லாமே 100 ரூபாய்க்குள்ளே உள்ள மீன் தான் நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மீனும் குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மீன் பார்த்தீங்கன்னா அயலை. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மீன் தான் அயலை. ஆனால் இந்த மீன் குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மீனோட ரேட்டு பார்த்துங்க, இப்போ வந்து ரீசெண்டாக வந்து லாஞ்சி நம்ம தூத்துக்குடியில் போகாத காரணத்தினால 200 ரூபா. லாஞ்சி போச்சுன்னா 100 ரூபாய்க்குள்ளே தான் இந்த மீனோட ரேட்டு. குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், முள் அதிகமாக இருக்காது. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற மீன் பார்த்தீங்கன்னா முண்டக்கண்ணி. என்னடா முண்டக்கண்ணின்னு சொல்கிறேன்னு யாரும் நினைக்காதீங்க. இந்த மீனோட கண்ணை பாருங்கள், ரொம்ப ரவுண்டாக ரொம்ப பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. அதனால் அந்த மீனுக்கு வந்து முண்டக்கண்ணின்னு நம்ம தூத்துக்குடியில் வந்து பேர் சொல்லுவோம். மறக்காமல் இந்த மாதிரி மீன்களை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த மீனும் குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும் நண்பர்களே. இந்த மீனோட ரேட்டு பாருங்கள், வெறும் 100 ரூபா தான். நம்ம தூத்துக்குடியில் லாஞ்சு போச்சுன்னா, லாஞ்சு போகலை அப்படின்னா இந்த மீனோட ரேட்டு இப்போ 200 ரூபாய்க்கு விற்பனை. அடுத்து நம்ம பார்க்க போகிற மீன் பார்த்தீங்கன்னா ஊடக மீன். இந்த மீனும் குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும் நண்பர்களே. வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த மீனோட டேஸ்ட் வந்து முள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரு முள் மட்டும்தான், நிறைய முள் சைடு முள்ளுலாம் இருக்காது இந்த மீனில். இந்த மீன் குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காமிச்ச மீன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்குள்ளே உள்ள மீன்கள் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். மறக்காமல் இந்த மாதிரி மீன்களை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டை பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.